என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். அல்லேலூயா நான் பாடுவேன், அல்லேலூயா நான் பாடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன், ஆடி பாடி துதித்திடுவேன். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். மகனானே நான் மகளானே, மகனானே நான் மகளானே, அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தார். அப்பா பிதாவே என்றழைக்கும் உரிமையை எனக்கு தந்தார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். என்னை தேடி இயேசு வந்தார், எந்தன் வாழ்வை மாற்றிவிட்டார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு தபசு காலத்துக்குள்ளே இந்த நாளிலிருந்து நாம் நுழைகிறோம். ஆண்டவரோடு கூட அதிக நேரம் செலவிடவும், அவருடைய பாதத்தில் அமர்ந்து நம்மை மீண்டும் மறுபரிசீலனை செய்து மறுபடி பிறந்து அவருக்கு மகிமை சேர்க்கிறவர்களாய் வாழ கர்த்தர் தாமே நம்மை சரியான பாதையிலே நடத்துவாராக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியிலே வாழ்ந்த நாட்களிலே சந்தித்த அநேக மனிதர்களிலே முக்கியமானவர்களில் ஒருவன் சகேயு என்பதை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து seeking God, our Lord is seeking God. அவர் நம்மை தேடி வந்திருக்கிறவர். நாம் அவரை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது நம்மை அவர் தேடிக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தாக வேண்டும். நேற்றைய தினத்திலே சகேயு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதையும் அவனுக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்களிலே முதன்மையான மாற்றம் என்னென்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்கு வகை தேடினவன் ஒரு சிறு பிள்ளையைப் போல மாறுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதைத்தான் விரும்புகிறார். சிறு பிள்ளைகளைப் போல ஒருவன் மாறும் பொழுது தேவனுடைய ராஜ்யத்திற்குள்ளே பிரவேசிப்பதற்கு தகுதியை பெறுகிறான் என்பதை நாம் உணர்ந்து அதை தியானித்தோம். இன்றைக்கு இரண்டாவது ஒரு மாற்றத்தை சகேயுவினிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். The seeking man become found.
தேடுகிறவன் கண்டடைவான். ஆண்டவர் அதைத்தான் சொல்றாரு, தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னபடியாக நம்முடைய ஆண்டவரும் தேடுகிற ஆண்டவர். லூக்கா 19:10 நாம் ஏற்கனவே தியானித்தபடி இழந்து போனதை தேடி வந்த இரட்சகர் அவர். சகேயு நினைத்து கொண்டான். லூக்கா 19ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் தான் தான் ஆண்டவரை தேடுகிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறான். ஆனால் ஆண்டவர் அவனை தேடுகிறார் என்பதை அவன் இன்றைக்கு உணர்ந்து கொண்டான். இன்றைக்கு பாவிகளை தேடி வந்த ஆண்டவர் நம்மை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார். என் மகன் என் மகள் என்னை ஏற்றுக்கொள்ள வருவாளா என்று சொல்லி. ஆனால் பாவத்திலே திளைத்தவர்கள் ஆண்டவரை தேடுவது கடினம். ஆதி பெற்றோர்களாகிய ஆதாம் ஏவாளும் ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் ஒரு பாவத்தை செய்து விட்டார்கள். அப்பொழுது என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவரை தைரியமாக பார்க்காம தங்களை மறைத்து கொண்டார்கள். பாவம் உள்ளவன் ஆண்டவரை தேடுவது கடினம். ஆனால் ஆண்டவரோ அவர்களை தேடி வந்து சந்தித்தார் என்று சொல்லி நாம் ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம். இப்போ இந்த சகேயுனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அவனை தேடி வந்து அவனை ரட்சிக்கிற ஆண்டவராக அவனை சந்திக்கிறார் என்பதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிற நமக்கும், ஒருவேளை பாவத்தின் இன்பத்திலே சிக்கி தவிக்கிற ஆண்டவரை மறந்து போன நமக்கும் ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, நான் உன்னை தேடிக்கொண்டிருக்கிறேன்கிறார். நீ இறங்கி வா, என்னிடத்தில் வா, நான் உன் வீட்டுக்குள்ளே வந்து இதயத்துக்குள்ளே தங்கணும்னு சொல்லி ஆண்டவர் ஒரு அழைப்பு விடுகிறார். ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்வி என்னென்னா, எப்படி இந்த இயேசுவை பற்றி சகேயுக்கு தெரியும்னு சொல்லி நம்ம ஒருவேளை சிந்தித்து பார்த்தோம்னா அதற்கான பதிவுகள் இல்லாவிட்டாலும் பின்னணியத்தை பார்க்கும் பொழுது ஏற்கனவே வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போன ஒரு ஆயக்காரனை குறித்து நமக்கு தெரியும். ஆண்டவர் அழைத்த பொழுது எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கவர்மெண்ட் ஜாப்பையே விட்டுட்டு வந்த ஆயக்காரன் மேத்தியூ, லேவி என்கிற மத்தேயுவை நமக்கு தெரியும். ஒருவேளை மத்தேயு மூலமாக அதே டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த சகேயுக்கு இயேசு கிறிஸ்து சொல்லப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம ஒரு சிந்திக்கலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த சிந்தனை என்ன நமக்கு கற்றுத்தருகிறது என்றால், ஆண்டவரை தேடிக்கொண்டிருக்கிற அநேகர் உண்டு. அறிந்தவர்கள் சரியான நேரத்திலே அவரை குறித்து சொல்லிட்டோம்னா அவர்களை அதை பிடித்து கொள்வார்கள். சகேயு அப்படித்தான் பிடித்திருக்கலாம். பிடித்து கொண்டவன் கடைசி வரையும் விடலை. யார் பாவத்தோடு கூட புதிய துவக்கத்திற்காய் காத்திருக்கிறார்களோ அவர்களை தேடி வருகிற இரட்சகர் இயேசு என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி. நாமும் தேடுவோம்.
தேடி கண்டடைந்த நாம் மற்றவர்களுக்கு சொல்லுவோம். ரட்சிப்பின் சந்தோஷத்தை இந்த நாட்களிலே அதிகமாய் பகிர்வோம், ஜெபிப்போம், வேதத்தை தியானிப்போம். இந்த தபசு காலம் நமக்கு மட்டுமல்ல, நம் தேசத்துக்கே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியின் காலமாக அமையணும். ஒருவேளை நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவின் மூலமாக 1000 மணி நேரம் ஜெபம், அதாவது இன்றையிலிருந்து ஏப்ரல் 17 வரை மொத்தம் பார்த்தீங்கன்னா 1000 மணி நேரம் இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிடமாவது நம்ம ஆண்டவருடைய பாதத்தில் அமர வேண்டும் என்பது 2013ஆம் ஆண்டிலிருந்து துவக்கப்பட்டு இன்றைக்கு வரை செயல்படுத்தப்படுகிறது நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில். இந்த அருமையான ஜெப இணைப்பில் நீங்களும் இணைந்து கொள்ளலாம். அப்படி இணைய விரும்புகிறவர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளுங்கள். ஜெப குறிப்பு அனுப்பி வைக்கப்படும். அதற்காக பிரத்யேகமாக ஜெப குறிப்புகள் எல்லாம் அடித்து வெளியிடப்பட்டிருக்கிறது. ஜெப நேரத்தை துவக்குங்கள். ஜெபிக்கிறவர்களாய், தேடுகிறவர்களாய், தேடுகிறவர்களுக்கு இயேசுவை அறிவிக்கிறவர்களாய் ஆண்டவர் நம்மை பயன்படுத்துவாராக. ஆமேன்.